இன்றைய முக்கிய நிகழ்வு.
புதுச்சேரியில் மீண்டும் அதிகரிக்கும் கொரோனா. 12 பேர் தொற்றால் சிகிச்சை பெற்று வருவதாக சுகாதாரத்துறை தகவல். முன் விரோதத்தில் வாலிபரை கொல்ல பதுங்கி இருந்த கும்பல் சிக்கியது. கத்தி உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். புதுச்சேரியில் மூடப்பட்ட பஞ்சாலைகளை திறக்க வலியுறுத்தல். புதுச்சேரியில் கொரோனா தொற்று இதுவரை 12 பேருக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களை தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் பேட்டியளித்துள்ளார். புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், சமீப காலமாக தமிழகத்தில் கொரோனா தொற்று எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் புதுச்சேரியில் என்ன நிலவரம் என தெரியப்படுத்தவும் முன்னேற்பாடுகள் என்ன செய்திருப்பதை தெரியப்படுத்தவும் கூறியுள்ளார். புதுச்சேரியில் 1-2 பாசிட்டிவ் கேஸ்கள் தான் வருகிறதாகவும் கடந்த வாரம் சிகிச்சைக்கு வந்த நோயாளிகளுக்கு டெங்கு, சிக்கன் குனியா, கொரோனா பரிசோதனை செய்வதாகவும் அதில் பாசிட்டிவ் வருகிறவர்களுக்கு தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிப்பதாகவும் கூறியுள்ளார். அதன்படி கொரோனா பாசிட்டிவ் என அடையாளம் காணப்பட்ட 12 பேர் புதுச்சேரி அரசு மருத்துவமனை, கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் தனி வார்டு அனுமதித்து சிகிச்சை அளிப்பதாகவும் கூறியுள்ளார். கொரோனா பாதிக்கப்பட்டவர்கள் 3 நாள் சிகிச்சைக்கு பிறகு குணமாகி விடுவார்கள் எனவும் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை எனவும் கூறியுள்ளார். தமிழகத்தை போல் அதிக எண்ணிக்கையில் வரலாம் என்ற அடிப்படையில் கோரிமேடு டிபி மருத்துவமனையில் 10 ICU படுக்கை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். அதிக பாதிப்பு ஏற்படுபவர்கள் அங்கு அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்படும் எனவும் 2 வெண்டிலேட்டர்கள் வசதியும் உள்ளது. பொதுமக்கள் கொரோனா குறித்து அச்சப்பட தேவையில்லை எனவும் கூறினார். அப்படியே வந்தாலும் 3 தினங்களில் சரியாகிவிடும். பொதுமக்கள் கைகளை நன்றாக சோப்பு போட்டு கழுவவும் மூக்கு வாயில் அடிக்கடி கை வைக்க வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார். சளி உள்ளவர்கள் இருமும் போது துணியால் மூடிக்கொள்ள வேண்டும் எனவும் கொரோனா நோயாளிகள் முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மற்றவர்கள் மாஸ்க் அணிய தேவையில்லை. இதுகுறித்த அறிவுறுத்தல்கள் மத்திய அரசிடம் இருந்து இன்னமும் வரவில்லை எனவும் கோவிட் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படவில்லை என்றும் கூறினார். தமிழகத்தில் கொரோனா பாசிட்டிவ் அதிகரிப்பதால் முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டியுள்ளது எனவும் சளி, இருமல் அதிக பாதிப்புகள் இருந்தால் அரசு மருத்துவமனையை அணுகவும் அதே நேரத்தில் தேவையற்ற அச்சப்பட தேவையில்லை எனவும் கூறியுள்ளார். பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார்.
கொலை செய்ய திட்டம் தீட்டிய 8 பேர் கொண்ட கும்பலை கைது செய்து அவர்களிடமிருந்து கத்தியை போலீசார் பறிமுதல் செய்தனர். அரியாங்குப்பம் PCB நகரைச் சேர்ந்த வாலிபர் ஒருவர், இவர் போலீசிற்கு இன்ஃபார்மராக இருந்தார். PCB நகர், அம்பேத்கர் நகரை பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடையவர்களை பற்றி அரியாங்குப்பம் போலீசாருக்கு அவர் தகவல் தெரிவித்து வந்தார். அதனால் அந்த வாலிபருக்கும் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கும் இடையே விரோதம் இருந்து வருகிறது. இந்நிலையில் கத்தியுடன் கும்பல் ஒன்று அம்பேத்கர் நகர் தண்ணீர் தொட்டி அருகில் பதுங்கியிருப்பதாக அரியாங்குப்பம் போலீசாருக்கு நேற்று தகவல் வந்தது. அதையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் முருகானந்தம், குற்றப்பிரிவு போலீசார் சிரஞ்சீவி மற்றும் போலீசார் தண்ணீர் தொட்டி பகுதியில் பதுங்கியிருந்த 8 பேரை பிடித்து விசாரித்தனர். அதில் எங்களை பற்றி போலீசாருக்கு தகவல் சொல்லும் வாலிபரை கொலை செய்ய திட்டமிட்டு பதுங்கியிருந்தது தெரிவித்தனர். மேலும் விசாரணை செய்தியில் அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ஆகாஷ், வசந்த், விஸ்வா, சின்னா, ஆகாஷ், தினேஷ், ராஜ், ராம்குமார், சுவாமிநாதன் என்பது தெரியவந்தது. இவர்களிடமிருந்து 3 மோட்டார் பைக், 4 மொபைல் போன், 4 கத்தி ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட 8 பேரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் உள்பட 19 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் பணியாற்றி வரும் சப் இன்ஸ்பெக்டர், சிறப்பு நிலை உதவி சப் இன்ஸ்பெக்டர் உட்பட 19 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி வில்லியனூர் சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா புட்செல்லிற்கும் 5 சிறப்பு நிலை உதவி சப் இன்ஸ்பெக்டர்கள், 8 ஏட்டுகள், 5 போலீஸ்காரர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை புதுச்சேரி காவல்துறை தலைமையக போலீஸ் சூப்பிரண்ட் சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பவும் அமல்படுத்த வேண்டும், புதுச்சேரியில் உள்ள பஞ்சாலைகள் மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களை திறந்து வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அனைத்து தொழிற்சங்க ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் அனைத்து தொழிற்சங்கங்களை சார்பில் அண்ணா சிலை அருகில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், அமைப்பு சாரா தொழிலாளர் உட்பட அனைத்து தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியமாக ரூபாய் 9,000 வழங்கிடவும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், புதுச்சேரி அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தை உரிய நிதி ஒதுக்கீட்டின் மூலம் செயல்படுத்திடவும், புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள பஞ்சாலைகள் மற்றும் அரசு சார்பு நிறுவனங்களை திறந்து புதிய வேலைவாய்ப்பினை உருவாக்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து 100க்கும் மேற்பட்டோர் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏலி மாரியம்மன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வில்லியனூர் அருகே உள்ள தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக காலையில் ஸ்ரீ ஏழை மாரியம்மன், ஸ்ரீ செங்குல அம்மனுக்கும் பாலாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலையில் ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்து பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் பொங்கல் படையலிட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ அய்யனாரப்பன், பூரணி பொற்களை சுவாமிகளின் வீதியுலா நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டு ஆடி பாடி மகிழ்ந்து சுவாமி வீதி உலாவை உற்சாகமாக வரவேற்றனர். மேலும் வீடுதோறும் சுவாமிக்கு படையலிடப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் இரவு பண்ருட்டி குமாரபுரம் பகுதியைச் சார்ந்த விக்னேஷ் நாடக ஆசிரியர்களின் தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. இதனை திரளான பொதுமக்கள் கலந்து கண்டுகளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவை தமிழ்ச்சங்கத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் விழா நடைபெற்றது. புதுவை தமிழ்ச்சங்கத்தில் அமைந்திருக்கும் திருவள்ளுவர் திருவுருவ சிலைக்கு மாதந்தோறும் விழா நடத்தப்படுகிறது. அதன்படி இந்த மாத மாலை அணிவிக்கும் விழா புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முத்து தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி வேளாண் விவசாயிகள் நலத்துறை இயக்குநர் சிவ வசந்தகுமார் கலந்து கொண்டு மாலை அணிவித்தார். புதுவை தமிழ்ச்சங்கத்தின் செயலாளர் சீனு மோகன்தாஸ் விழாவை ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் தமிழ்ச்சங்கத்தின் ஆட்சி மன்ற உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் ஆபரேஷன் செந்தூர் வெற்றி பெற்றதையொட்டி ஸ்கேட்டிங் செய்து கொண்டே 100 அடி நீளம் தேசிய கொடியை ஏந்தியபடி மாணவர்கள் ஊர்வலமாக சென்று ராணுவ வீரர்களுக்கு தங்களின் நன்றிகளை தெரிவித்தனர். பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த பொதுமக்களுக்கு ஆபரேஷன் செந்தூர் மூலம் பதிலடி கொடுத்து தீவிரவாதிகளின் முகாம்களையும் அழித்த இந்திய ராணுவத்திற்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஆதரவு மற்றும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் ஆபரேஷன் செந்தூர் வெற்றி ஊர்வலம் புதுச்சேரி மாநிலத்தின் காலாப்பட்டு தொகுதி பாஜக சார்பில் நடைபெற்றது. ஊர்வலமானது லாஸ்பேட்டை விமான நிலைய சாலையில் இருந்து தொடங்கியது. வெற்றி ஊர்வலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் செல்வகணபதி MP, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் உட்பட சுமார் 500க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. மேலும் ஊர்வலத்தில் ஸ்கேட்டிங் மாணவர்கள் ஸ்கேட்டிங் செய்து கொண்டே தேசிய கொடியை பிடித்து ராணுவ வீரர்களுக்கு நன்றி கூறினர். அதேபோல் முன்னாள் ராணுவ வீரர்கள், NCC மாணவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டவர்கள் 100 அடி நீளம் கொண்ட தேசிய கொடியை கையில் ஏந்தியவாறு ஜெய்ஹிந்த் என்ற கோஷத்துடன் ஊர்வலமாக சென்றனர். காரைக்கால் அடுத்த கோட்டுச்சேரியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பூக்குழி இறங்கி சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த கோட்டுச்சேரியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ கோட்டீஸ்வரமுடையார் தேவஸ்தானத்தை சார்ந்த அருள்மிகு சீதலாதேவி மாரியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா கடந்த 5ஆம் தேதி பூச்சொரிதல் உற்சவத்துடன் விமரிசையாக தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா இன்று விமரிசையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேற்றும் பொருட்டு பால் காவடி, அழகு காவடி, மயில் காவடி எடுத்து வீதி உலாவாக வந்து பூக்குழி இறங்கி சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மன் வீதி உலாவாக வந்து தீக்குளிக்கு முன் வந்த பிறகு கரகம் மற்றும் மாரியம்மனுக்கு விரதமிருந்த பக்தர்கள் பூக்குழியில் இறங்கி அம்மனை வழிபட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தீமிதி திருவிழா நிகழ்ச்சியில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் மற்றும் ஆலய தனி அதிகாரி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. உசிறு தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் பகுதிகளில் உள்ள பால் பண்ணை எதிரிலும் மற்றும் அருகாமையிலும் உள்ள தெருவிற்கும் ரூபாய் 23.60 லட்சம் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam பரிந்துரைப்படி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் குருமாம்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள பான்லிக் எதிராக அமைந்துள்ள சாலைக்கு புதிய சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 13.20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், குருமாம்பேட் கிராமத்தில் பெட்ரோல் பங்க் அருகில் அமைந்துள்ள பான்லி சாலைக்கு புதிய சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 10.60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரும் ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமாகிய சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். விழாவில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் எலன் சர்மிளநாதன், இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பழமை வாய்ந்த நெடுங்காடு மனோன்மணி மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காட்டில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மனோன்மணி மாரியம்மன் ஆலயத்தில் கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடனும் விக்னேஸ்வர பூஜையுடனும் தீமிதி திருவிழா தொடங்கியது. அன்று முதல் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் சிம்ம வாகனம், ரிஷப வாகனம், அன்ன வாகனம் உள்ளிட்டவைகளில் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு வீதியுலா நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வந்தன. திருவிழாவின் முக்கிய நாளான இன்று ஸ்ரீ மனோன்மணி மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகத்தை தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் அம்மன் அன்ன வாகனத்தில் வலம் வந்து தீக்குழிக்கு அருகில் எழுந்தருளியதை அடுத்து முக்கிய நிகழ்வான பூ மிதித்தல் எனப்படும் தீமிதி திருவிழா இன்று மாலை நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் முக்கிய நிகழ்வான பூமிதித்தல் எனப்படும் தீமிதி திருவிழா மாலை நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒரு வார கால விரதம் இருந்து தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தீமிதி திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். தீமிதி திருவிழாவின் உபயதாரர்களான GNS குடும்பத்தினர் GNS Vasudevan, Rajasekaran, Nadasekaran ஆகியோர் முன்னதாக சாமி தரிசனம் செய்தனர். தொகுதிக்குட்பட்ட பொறையூர்பேட்டில் அரசு தொடக்கப் பள்ளியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதற்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர்பேட்டில் அரசு தொடக்கப் பள்ளியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதற்காக ரூபாய் 26,28,000 மதிப்பிலான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறையின் சிறப்பு கட்டிட கோட்டம் 2 செயற்பொறியாளர் கஜலட்சுமி, கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் 2 உட்கோட்டம் விக்டோரியா, பள்ளி கல்வித்துறை உதவி பொறியாளர் துணை ஆய்வாளர் வட்டம் 5 புவியரசன், இளநிலை பொறியாளர் சுந்தரராஜு, பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், கிளை தலைவர் பிரியன், சாலை பொறுப்பாளர் கருணாகரன், கட்டிட ஒப்பந்ததாரர் சதீஷ், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. புதுவை மாநிலம் மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் அதிக மதிப்பெண் பெற்றும் 100% தேர்ச்சி பெற்றும் சாதனை படைத்துள்ளது. பள்ளி மாணவி சாய் மைத்ரேயி 500க்கு 491 மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் முதல் இடத்தையும், மாணவி ஜே அனுஷ்கா 500க்கு 474 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணாக்கர் ஷர்மிளா மற்றும் ராகவ் ஆகிய இருவரும் 500க்கு 461 மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். அது மட்டுமின்றி இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் 450க்கு மேல் 5 மாணவர்களும், 400க்கு மேல் 4 மாணவர்களும், மற்ற மாணவர்களும் முதல் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் சமூக அறிவியல் பாடத்தில் 2 மாணவிகள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று சாதித்துள்ளனர். மேலும் அனைத்து பாடங்களிலும் நமது பள்ளி மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெற்று கிராமப்புற மக்கள் மற்றும் பெற்றோர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளனர். கிராமப்புற பள்ளிகளிலேயே நகர்ப்புறத்திற்கு நிகராக முதல் 3 இடங்களை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணாக்கர்களுக்கு பள்ளியின் தாளாளர் ஹபீப் ரகுமான் சால்வை அணிவித்து பூங்கொத்து மற்றும் இனிப்புகள் வழங்கி கௌரவித்தார். மேலும் அவர் கூறுகையில், இவ்வெற்றியானது இறைவன் அருளால் கிடைத்த வெற்றி எனவும், இம்மாபெரும் சாதனை மாணவர்களின் திறமைக்கு கிடைத்த பரிசு எனவும், 100% தேர்ச்சி பெற்று என்பது மாணாக்கர்களின் சாதனை என்றும் கூறினார். மேலும் இவ்வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் சாதிக் அலி, பொறுப்பாசிரியர் வினோதினி, அனுபவமிக்க இருபால் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களையும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். முன்னாள் விஸ்வகர்மா தலைவர் விஜயகுமார் என்கிற வேலு இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அண்ணா சிலை அருகே அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளரும் முன்னாள் விஸ்வகர்மா தலைவருமான விஜயகுமார் என்கிற வேலுவின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு முன்னாள் விஸ்வகர்மா தலைவர் விஜயகுமார் என்கிற வேலுவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை VIC groups நண்பர்கள், ரவி பிரதர்ஸ் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
புதுச்சேரியில் மீண்டும் அதிகரிக்கும் கொரோனா, 12 பேர் தொற்றால் சிகிச்சை பெற்று வருவதாக சுகாதாரத்துறை தகவல். முன் விரோதத்தில் வாலிபரை கொல்ல பதுங்கி இருந்த கும்பல் சிக்கியது. கத்தி உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், புதுச்சேரியில் மூடப்பட்ட பஞ்சாலைகளை திறக்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.